வணக்கம் நண்பர்களே, என் கையில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து எக்ஸல் கோல்டு மூலிகை மருந்துங்க. இந்த எக்ஸல் கோல்டு தெரியாத ஆட்கள் யாருமே கிடையாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பேரும் புகழும் வாங்கி கொடுத்த ஒரு அற்புதமான மூலிகை மருந்துனே சொல்லலாம். ஏன் சவால் விட்டே சொல்லுவாங்க, உலக நாடுகள்லேயே இந்த எக்ஸல் கோல்டுக்கு இணையான மூலிகை மருந்துகள் எங்கேயுமே கிடையாதுங்க. ஏன்னா இது அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து சொல்லலாம். பார்க்க தாங்க இது சிறிய ஒரு மூலிகை மாத்திரை, ஆனால் இது பண்ணுற வேலை ரொம்ப பெருசுங்க. கொஞ்சம் கூட விருப்பத்தன்மை இல்லை, உணர்வு இல்லை, மனைவி ஞாபகமே வர மாட்டிருக்கு, மன பெண்ணினுடைய உணர்வுகளோ கிடையவே கிடையாதுன்றவங்க இந்த ஒரு மூலிகை மருந்து ஒன்றே ஒன்று எடுத்துட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணால் போதும், விருப்பத்தன்மை அப்படியே கம்பி போல் கடப்பாறை மாதிரி வந்துடும். பெண்கள் அப்படியே கதற விடலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த மூலிகை மருந்துக்கு இணையான மூலிகை மருந்துகள் உலக நாடுகள்லேயே கிடையாது. ஏன்னா சவால் விட்டு சொல்லலாங்க, அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல ஒரு தரமான மூலிகை மருந்து எதிரானா இந்த எக்ஸ்வல் கோல்டு மூலிகை மருந்து அப்படின்னே சொல்லலாங்க. இந்த மூலிகை மருந்து சாப்பிடக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே விருப்பத்தன்மை நல்லா வரும். நீண்ட நேரம் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். விந்து நீர்த்து போயிருக்கிறது கெட்டி போடுங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப சூப்பரான ஒரு மூலிகை மருந்து. இது என்ன பண்ணுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு காம உணர்வுகளை ஏற்படுத்துது. அதேமாரி பெண்ணினுடைய ஞாபகங்கள் இல்லாதவர்களுக்கு காம உணர்வுகளை தூண்டி விட்டுரும். தூண்டி விடும் போது ஆட்டோமேட்டிக்காக விருப்பத்தன்மை வந்துருங்க. விருப்பத்தன்மைனா சாதாரண விருப்பத்தன்மை கிடையாது. ஒரு மணி நேரம் ஆனாலுமே விருப்பத்தன்மை குறையவே குறையாது. அதாவது உதாரணத்துக்கு சொல்லணும்னா, உடல் உறவுல ஈடுபட்டுட்டே இருக்கும். ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு அரை மணி நேரத்தில் விந்து வந்து வெளியேறிடுது. மீதி இருக்கக்கூடிய அந்த அரை மணி நேரமும் விந்து வந்து வெளியேறவே வெளியேறாது. அப்படியே விருப்பத்தன்மை நீடித்து நிற்குங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களே, இந்த மூலிகை மருந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்க. எந்த ஊரில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் நான் அனுப்பி தரேன். நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய அற்புதமான மூலிகை மருந்துன்னு சொல்லுவேன். தேவைப்படுறவங்க என்னை காண்டாக்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நான் இதை கொடுத்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுவேன். இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாங்க. நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். மற்ற மருந்துகள் மாதிரி இது கிடையாது. சாப்பிடக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரை சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்திலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மையை அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்து சொல்லுவேன். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களே, அனுப்பி தரேன். இதை பயன்படுத்தி பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் நண்பர்களே. தேவைப்படுறவங்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி அனுப்பி கொடுத்து உங்களுடைய பிரச்சனைகளை ஒன்றும் இல்லாத அளவுக்கு நான் மாற்றி தரக்கூடிய ஒரு வல்லமை படைத்ததுங்க இந்த மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்து ஒன்ஸ் ஒரு வாட்டி எடுத்தீங்கன்னா உங்கள் லைஃபே மாற்றி கொடுத்துரும். ஆண்மை குறைவு பிரச்சனை என்னவே என்னன்னு தெரியாது. அந்த அளவுக்கு உங்களை சரி பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்துன்னு சொல்லுவேன். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த கோல்டு அள்ளிக்கோங்க.